ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விஜயை கூட்டிக்கிட்டு கோர்ட்டுக்கு வராங்க. ஸோ அப்படி வரும்போது நம்ம அரவிந்த், மல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தேவசேனாவை மீட் பண்ணி, ஸோ அந்த மேடம் வந்து இப்போதைக்கு கோர்ட்டில் வந்து வாதாட போகிறாங்க விஜய்க்காக. ஸோ எதிர்பாராத விதமாக, நம்ம விஜய் எதிர்பார்க்காத விதமாக தான் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, நம்ம மனோகர் வந்துட்டு நடந்த எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. ஸோ மனோகர் கிட்ட வீட்டிலேருந்து கிளம்பும் போதே நம்ம மல்லி, அரவிந்த், அன்னபூர்ணி அம்மா எல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லி தான் கூப்பிட்டு வராங்க. அதாவது நீங்கள் இங்கிருந்து கோர்ட்டுக்கு வரும்போது உங்கள் கூட ராஜியும் ரஞ்சிதாவும் வர போகிறாங்க, ஆனால் அவங்க கோர்ட்டுக்கு வரமாட்டாங்க. எப்படிங்க இது, என்னதான் சொல்கிறேங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு மண்டையை போட்டு அப்படியே கசக்கிக்கிறாங்க நம்ம மனோகர். ஸோ அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் வழியில், நீங்கள் அவங்களோடவே வாங்க அப்படின்ற மாதிரி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்துட்டு யாரோடவே வ வழியில் வந்து நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அன்னபூர்ணி அம்மா தான் அப்படின்றது தெரியாமல் நம்ம ராஜி வந்து கார்லேருந்து இறங்கி வந்து சொல்கிறாங்க, உங்கள் என்ன சண்டையாக இருந்தாலும் நீங்களாம் அப்புறமா வச்சுக்கோங்க, முதல்ல எங்களுக்கு வழியை விடுங்க, நீங்கள் அப்புறம் போட்டுக்கோங்க சண்டையெல்லாம், எங்களுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகிற வேலை இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அப்படி யார் அதுன்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி அம்மா திரும்பும் போது ராஜி, ஆ வா ராஜி, வா வா, யாரும் இல்லைன்னு நினச்சேன், நீ வந்துட்டுல என் பக்கம், இங்கே வந்து இது என்னன்னு கேளு ராஜி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் ராஜி நின்றுட்டுருக்கா. ஸோ நம்ம ரஞ்சிதாவும் நின்றுட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம தேவசேனா மேடம் தான் வராங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க கதிரேசன் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய காருக்கு ஒரு ஸ்ப்ரே அடித்து நம்ம தேவசேனாவை மயக்கம் வர்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை நம்ம மல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க.